வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மரங்களை வெட்டி போடுவது நகராட்சியின் வேலை, அவற்றை அப்புறப்படுத்துவது காவல்துறையின் வேலையா? பொதுமக்கள் கேள்வி. பட்டுக்கோட்டையில் போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் விபத்துக்களுடன் கூடிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. திருமண வைபவ நாட்களிலும் விசேஷ திருவிழா காலங்களிலும் போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள ஊராக கருதப்படுகிறது பட்டுக்கோட்டை. இந்த சூழ்நிலையில் பட்டுக்கோட்டை நகராட்சி ஊழியர்கள் தலையாரி தெருவில் உள்ள மரங்களை வெட்டி அதை அப்புறப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டனர். அதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட பின் தொடர்ந்து ஐந்து விபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. அதன்பின் பட்டுக்கோட்டை காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து காவலர் தர்மராஜ் உடனான காவல்துறையினர் மரங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். காவல்துறையின் செயல்பாட்டை பாராட்டிய பொதுமக்கள் நகராட்சி ஊழியர்களின் பொறுப்பற்ற தன்மையையும் விமர்சனம் செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக பட்டுக்கோட்டை செய்தி தொடர்பாளர் நந்தினி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.